Welcome to GEM T N P S C friends. நம்ம வந்து தமிழில் வந்து டாபிக் சிலபஸ் வைஸ் டாப்பிக்காக ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்ட்டு பார்த்துருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், பார்க்காதவங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பகுதி ஈயில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற ப பகுதியில் பதினாறாவது டாபிக் தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, கொஸ்டின் ப்ரீவியஸ் இந்த டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்கான்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. யார் இயற்றினார்னா கபிலர் தான் இயற்றினார். சரிங்களா? அடுத்தது, வரிதி நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு. வரிதி நிலைய. அடுத்து உருமிட துதவா ஓர் நிலம் போற்றியும் என குறி குறிப்பிடும் நூல் வந்து புறநானூறு தான். சரிங்களா? அடுத்தது தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி குறிப்பிடுவது பதிற்று பத்து. பதிற்று பத்து என்னன்னு சொன்னோம், நம்ம இரும்பு கடல் என்ன அழைப்போம் இல்லையா? சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி ஒருவரின் காலை தொட்டு கும்பிட்டு காளான் ஓடி போவேனே. இது யார் சொன்னதுன்னா கவிமணி தேசியம். இது அறிவியல் செய்திகள். மீதுன் விரும்பேல், மீதுன் விரும்பேல் ஆசிரியர் வந்து ஔவையார். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னா மருந்து என ஒன்று வேண்டாவாம். அதாவது சாப்பிட்டது செரித்த பிறகு சாப்பிட்றவங்களுக்கு மருந்து என ஒன்று வேண்டாவாம். அடுத்த கொஸ்டின், உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் செய்தி கொண்ட திருக்குறள் வந்து சுழன்று ஏற்பண்ணது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. அடுத்த கொஸ்டின், பேரண்டம் தோற்றம் பற்றி குறித்த அறிவியல் செய்தி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்டால் பரிபாடல். அடுத்தது அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி என்ற நூற்றாடு நூற்றோடு கோடியின் மேற்பட்ட விரிந்தன. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து திருவாசகம். அடுத்தது மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? ஸ்கூல் புக்கில் எண்பது சதவீதம். உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்பாடும்? விண்ணியல் அறிவு. அடுத்து தீம்பழி அந்தல் பந்தல் வருந்த ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான் பதிற்று பத்து. சரிங்களா? செம்புலம் பெயர் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றது வந்து குறுந்தொகை. ஓர் அணுவினை அணுவினை சதகுறிட்ட கொண்டினும் உளன் என்று பாடியவர் யாருன்னா கம்பர். அடுத்தது வந்து உருமிட துதவா உருமிட துதவா ஓர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. அடுத்தது உடம்பிலே தோன்றி ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உற சுட்டு வேறார் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஷ் வாக்கை அறுவை இயந்திரம் அறுவை மருத்துவத்தை பற்றி மெய்ப்பிக்கின்றது அப்படின்னா கம்பர் சொன்னது தான் இது. சரிங்களா? யாருடைய வாக்குனா அறுவை மருத்துவத்தை பற்றி குறிப்பிடுகிறது இந்த பாடல் வரிகள்னா கம்பர் இயற்றியது. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின், அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும். ஆல்ரெடி இந்த கொஸ்டின் பார்த்துருக்கோம். திருவாசகம். இந்த பாடல் அருகே இடம்பெற்ற நூல் வந்து திருவாசகம். புல்லாகி பூடாய் இடம்பெற்ற நூல் திருவாசகம். உயிரின் உயிர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி குறிப்பிட்ட நூல் திருவாசகம். அடுத்தது அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவையார் சொன்னிருப்பார். கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு சொன்னது வந்து இடைக்காடனார். ஒரு அணுவை சத குறிட்ட கோணின் மூலம் யார் சொன்னதுன்னா கம்பர். உடம்பிடை தோன்றி, அது பாருங்க அதே கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டாங்க. அந்த அறுவை மருத்துவத்தை பற்றி குறிப்பிடும் பாடல் வரிகள். உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடலுறச் சுட்டு வேறார் மருந்தினால் துயரம் தீர்வர். ஆசிரியர் வந்து கம்பர். மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து இனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் திருவாசகம். திருவாசகம் அதிகமான அறிவியல் செய்திகளை பற்றி குறிப்பிடுகிறது. பெரிவெடுப்பு பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து திருவாசகம். அடுத்த கொஸ்டின், அறிவு அற்றங்காக்கும் கருவி செறிவாக்கும் உள்ளழிக்கல் ஆகாரன் திருக்குறள். அந்தக்கேணியும் இந்திரக்கிணறும் பெருங்கதை. தீம்பழி யந்திரம் ஆல்ரெடி கேட்டது தான், பதிற்று பத்து பார்த்தோம் இல்லையா. அணுவை தொலைத்தும் ஆல்ரெடி பார்த்தோம் ஔவையார். பொறுத்துக்க. தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழர் நேசன். பெருவெடுப்பு கொள்கையின்படி பேரண்டம் விரிவடைந்து ஃபர்ஸ்ட், இதுவும் திருவாசகம். நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின், ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு பாருங்க. அதுதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றின் தடிந்தொழிலி தன்ன திருக்குறள் அடி அடிப்படையில் பின்வருட்டு எதை குறிப்பிடுகிறதுனா நீரியல் அறிவை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்தது எவ்வளோதான் பெருசான கடலானாலும் அது நீர் ஆவியாகி மேலே போனாதான் மழை வந்து போகும், பெய்து தண்ணீர் வந்து இருக்கும். சில மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றை அற்றது போற்றி. மருந்தென ஒன்று வேண்டவே வேண்டாமாம், சாப்பிட்டது உண்டது செரித்த பிறகு சாப்பிட்றது. திருக்குறள். அடுத்தது அணுவை துளைத்து ஏழுகள் ஔவையார் சொன்னது. அடுத்தது சரிந்த குடலை புத்த துறவியார் சரி செய்த செய்தியை குறிப்பிடும் நூல் வந்து மணிமேகலை. பௌத்த காப்பி இல்லையா மணிமேகலை, ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.